திருச்சிற்றம்பலம். தொல்லை இருபிறவி கூத்தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நம சிவாய வாழ்க என் நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்ற நிற்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பு அறுக்கும் பிஞ்சாகன்றன் பெய்கழக வெல்க. புறத்தார்க்கு இசையோன்றன் பூங்கழக வெல்க. கரங்குவிவார் உண்மையிலும் கோர்கழக வெல்க. சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோர் கழல் வெல்க. ஈசனடி போற்றி என் தந்தை அடி போற்றி யாசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி எட்டே நின்ற நிமலா நின் திருவடி போற்றி. மாய பிறப்பு அறுக்கும் என் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் அண்ணாமலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் அண்ணாமலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் அண்ணாமலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பணியான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறங்கி விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிருந்து எல்லை இல்லாதானே என் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறே ஒன்றறியேன். புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா நின்ற என் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே நின் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் உறைந்து அமர்ந்த மெய்யே விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் எம்மான நாம் விமலா பொய்யாயிலையெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற என்ப சூடரே.
எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்க மலையிறுதியில்லா அனைத்து உலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருளோ தருவாய் போக்குவாய் என்னை புகழ்ப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தினேறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கழிய நின்ற நான்கு மறையோனே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார்கள் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பாருக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோ ஐந்துடையாய் அடியேன் எத்தி மகிழ மறைந்திருந்தாய் என் உள்ளத்துள் எம்பெருமான். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோர் போற்றி எங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோர் ஒன்பதும் வாயிற்குடிலை மலங்க புனலைந்தும் வஞ்சனைகள் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த என் அன்பினால் கசிந்து கசிந்து உள்ளுருகுவேன். நலந்தன் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்களை காட்டியதால் நாயிற்கடையாய் கிடந்தே இருப்பேன் நின் திருவடியில் என் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே ஜனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து என் நெஞ்சில் பஞ்சம் கெட பேராது நின்று அமர்ந்துரைந்த பெரும் கருணை பேராரே. ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆறு உயிராய் என் உள்ளத்துள் என்றும் உறைந்து அமர்ந்தவனே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமா எல்லையுமா ஜோதியனே. துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆரியனே அந்தம் நடுவாகி உள்ளவனே இத்தன்னை ஆட்கொண்டன் தந்தை பெருமானே. கூட்டம் மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வத்தங்கரித்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே. காக்கும் என் அம்மையே அப்பனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமி காயின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறு வந்தருள்வாய். தேற்றனே தற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையவனே. வெற்றி விகார விடக்கு உடம்பின் உள்கிடக்கும் என் ஆற்றேன் எம்மையாவை அரணே அரணே என போற்றி புகழ்ந்து உரைப்பேன். மீட்டிங்கி வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரமை கட்டழிக்க வல்லவனே நெல்லில் நட்டம் பயின்றால் என் நாதனே.
தில்லை கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பாய் என என்று சொல்லற்கரியானை சொல்லி நின் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவேன். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோர் மெத்தப்படி திருச்சிற்றம்பலம். ஹரஹர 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 மகாதேவ்.